துதிக்கிறோம் தகப்பனே. ராஜா, நீர் எங்களை ஒரு குறைவும் இல்லாமல் ஒரு குறைவும் இல்லாம எங்களை நடத்தி வந்த தேவன் ராஜா. அப்படிப்பட்ட மேன்மையுள்ள தேவன், அப்படிப்பட்ட மேன்மையுள்ள தேவன் நீர் எங்களோடு கூட எப்போதும் இருப்பதற்காய் நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ராஜா. நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்நாள் மட்டும் உங்க பிரசன்னத்தினால எங்களை நிரப்பி எங்களை நடத்தி கொண்டிருக்கிற கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ராஜா, நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நீர் எவ்வளவு அன்பு அப்பா தகப்பனே. உங்க கண்கள் எங்களை மாத்திரமே நோக்கி கொண்டிருப்பதற்காக, எங்களை மட்டும் விலகாமல் இருப்பதற்காக, இமைப்பொழுது நான் உன்னை மறந்தேன், ஆனாலும் புன் முன்னிருந்த இரக்கத்தை காட்டிலும் பன்மடங்கு இரக்கத்தோடு உன்னை அரவணைத்துக் கொண்டேன் என்று சொல்லி எங்களை அரவணைத்து நடத்துகிற எங்கள் தேவன் அப்பா உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ராஜா, நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஒரு குறைவில்லாமல் காத்து வந்தீரே, கோடி ஸ்தோத்திரமே. என்னை அதிசயமாக நடத்தி வந்தீரே, ஆயிரம் ஸ்தோத்திரமே, பதினாயிரம் ஸ்தோத்திரமே. ஆருயிரே ஆறுதலே ஆயுளெல்லாம் காப்பவரே, ஆருயிரே ஆறுதலே ஆயுளெல்லாம் காப்பவரே, என்னை குறைவில்லாமல் காத்து வந்தீரே, கோடி ஸ்தோத்திரமே. என்னை அதிசயமாக நடத்தி வந்தீரே, ஆயிரம் ஸ்தோத்திரமே, பதினாயிரம் ஸ்தோத்திரமே. ஆமீன் ராஜா. எங்களை ஒரு குறைவில்லாமல் நடத்தி வந்த தேவன் ராஜா அப்பா, நாங்கள் கோடி கோடியாய் நாங்கள் அப்பா நன்றி செலுத்தி ஸ்தோத்திரம் சொல்றோம் ராஜா தகப்பனே. எங்களை அப்பா தகப்பனே, எங்க பாதையிலெல்லாம் தகப்பனே அப்பா நீர் அப்பா நாங்கள் முட்கள் உள்ள கல்கள் உள்ள பாதையில ஓடிக்கொண்டிருந்த எங்களை அப்பா அந்த பாதையிலிருந்து விடுவித்த எங்கள் தேவாதி தேவனே அப்பா உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ராஜா, நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா எங்க வருஷங்களை அப்பா வருஷங்கள் என்று சொல்லும் போது நாங்க உருவான நாள்ல இருந்து இல்ல இல்ல எங்க தாயின் கருவில் நாங்க உருவாகுவதற்கு முன்பிருந்து அப்பா எந்த நொடி பொழுது வரைக்கும் அப்பா எங்களை வழுவாமல் பாதுகாத்து வருகிற தேவன் அப்பா, நாங்க உண்மை அறிந்து கொள்ளாததற்கு முன்பிருந்தே எங்களை நேசித்த தேவன். எவ்வளவு அன்பு ராஜா நீர் எங்கள் மீது வைத்திருக்கிற தகப்பனே. நாங்கள் நன்றியோடுமை துதிக்கிறோம் ராஜா, நன்றியோடுமை துதிக்கிறோம் தகப்பனே. இதோ என் செட்டையின் நிழல்ல மூடி மறைத்து உன்னை பாதுகாப்பேன் என்று சொல்லி உங்க செட்டைக்குள்ளேயே எங்களை பொத்தி பொத்தி பாதுகாத்து வருகிற எங்கள் பா உங்க கிருபைக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ராஜா. அப்பா நாங்க ஒரு பிரச்சனையா நம்ம கிட்ட ஓடி வந்த உடனே அந்த பிரச்சனையிலிருந்தெல்லாம் எங்களை விடுவிக்கிற தேவனாக, அப்பா எங்க கண்ணீரை எல்லாம் துடைக்கிற தேவனாக, எங்களுடைய அப்பா கண்ணீரை எல்லாம் களிப்பாய் மாற்றுகிற தேவனாக. தாவீது சொல்வான், நான் இரவு படுக்கும் போது கண்ணீரோடு நான் போனேன், ஆனா காலையில நான் எழுந்து கொள்ளும் போது நான் ஆனந்த களிப்போடு நான் எழுந்து கொண்டேன் என்று சொல்லி, அப்படியாக தகப்பனே தாவீதுக்கு கொடுத்த அந்த ஆறுதலையும் தேற்றுதலையும் எங்களுக்கும் கொடுத்து நடத்துகிற எங்கள் தெய்வாதி தேவனே, உம்மை நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ராஜா, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் தகப்பனே. எங்களுக்காக முள்முடி சுமந்தீர், எங்களுக்காக எல்லாவற்றையும் அப்பா எல்லா பாடுகளையும் அனுபவித்தீர். ஆனாலும் ஆனாலும் எங்களை அப்பா ஒரு விசையாய் மன்னிக்கிற தேவனாக அந்த அப்பா சிலுவையின் கீழும் தகப்பனே நீர் மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி எங்களுக்காக போராடின தேவன் ராஜா, எங்களுக்காக தகப்பனே அப்பா சிலுவை சுமந்த எங்கள் தேவனே, உம்மை நாங்கள் அப்பா அந்த சிலுவையின் அப்பா அந்த பாடுகளையும் நாங்கள் நினைத்து அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அந்த இடத்துலயும் உங்களுக்காக ஒரு தேற்றரவாளனை அனுப்புவேன் என்று சொல்லி அப்பா எங்களுக்காகவே எல்லாவற்றையும் இன்முகத்தோடு செய்த என் தேவனே அப்பா எங்களுக்காக அந்த தேற்றரவாளனை அனுப்பி ஒவ்வொரு நாளும் எந்த வழியில நடக்கணுங்கிறதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்து ராஜா இம்மட்டுமா எங்களை நடத்தி கொண்டிருக்கிற கிருபைக்காகவும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் அப்பா அந்த அப்பா ஆவியானவர் தாமே எங்களை நிரப்பி நடத்தி கொண்டிருப்பதற்காகவும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த வேலையில கூட இந்த வேலையில கூட யாரெல்லாம் யாரெல்லாம் நீங்க அந்த அவங்க அவருடைய பிரசனத்தை அனுபவிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ, கேட்கிற எவனும் நீங்க யாரெல்லாம் கரங்களை அசைத்து கேட்கிறீர்களோ அவர்களெல்லாம் அந்த பிரசன்னத்தினால அற்புதமாய் அதை அனுபவிக்க முடியும். கேளுங்க கேளுங்க, கேட்கிறவர்கள் பெற்றுக்கொள்வோம். அப்பா இந்த வேலையில இந்த வேலையில எந்த வீட்டுக்குள்ள இருள் இருக்கோ, எந்த வீட்டுக்குள்ள இருள் இருக்கோ, ரீகல ரப கலர பாபா பக்கலர பாபா ரீதல ரப கலர பாபா பாப்பா, உங்க வெளிச்சம் கடந்து வரட்டும் ராஜா.
Shanda randa laba raba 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 laba shaba raba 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 laba.
உங்க வெளிச்சம் இந்த வேலையில கடந்து தகப்பனே, எந்த இருள் இருக்கோ அந்த வீடு கடந்து வரட்டும் ராஜா.
Amen, amen, amen.
வா இயேசுவின் நாமத்தினால அந்த இருளெல்லாம் நாங்க அப்புறப்படுத்தி கட்டி ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா இருளெல்லாம் நீக்குகிற தேவன் நீர் ஆளுகை செய்கிற அப்பா அந்த இடத்துல வேற எந்த அந்தகார கிரியைக்கும் அப்பா இடம் இல்ல ராஜா. நீங்க கிரியை செய்யுங்க, நீங்க கிரியை செய்யுங்க, நீங்க கிரியை செய்யுங்க. உங்க பிரசனத்தால இப்ப இந்த ஒவ்வொருவரையும் நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்க. ரீகல ரப கலர பாபா பாப்பா பாப்பா ரஹல ரப ஹலர பாபா பாப்பா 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 ரஹல ரப ரீதல ரஹல ரப பாப்பா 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 பாப்பா.
Shanda randa kanda ra da ra la ba ra ba la ba shaba raba la ba. O ri ha ri da ra la ba ra ba la ba ra la ba.
ஆவியானவரே, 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 ஒவ்வொருவரையும் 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 நிரப்புங்க ராஜா.
Ri da ra kanda ra la ba shaba ra ba ra ba la ba.
அப்பா நீர் நிரப்ப வல்லவர் தகப்பனே. அப்பா யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நீர் அப்பா நீர் அப்பா கிரியை செய்கிற தேவன், நீர் நிரப்புகிற தேவன். அப்பா கணுக்கால் அளவல்ல ராஜா, முழங்கால் அளவல்ல தகப்பனே, நாங்க மூழ்கி திளைக்கத்தக்கதாய் தகப்பனே எங்களை நிரப்புகிற வல்லமையுள்ள தேவன்.
Amen, amen, amen.
இந்த வேளையில அப்பா எங்க வீடுகளுக்குள்ள கடந்து வந்து கொண்டிருப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா நீர் கடந்து வந்து கொண்டிருப்பதற்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ராஜா. எங்களை ஒவ்வொருவரையும் அப்பா உங்க பிரசனத்தினால நிரப்பியதற்காய் தகப்பனே, நீர் எங்களோடு கூட இடைப்பட்டு கொண்டிருப்பதற்காய் அப்பா எங்களுடைய ஜெபத்திற்கெல்லாம் நீர் பதில் கொண்டு அப்பா கொடுத்து கொண்டிருப்பதற்காய் நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் தகப்பனே. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ராஜா. நீர் நல்லவராகவே அப்பா எங்களுக்காக சுற்றி திரிந்த தேவன் அப்பா. அப்பா அப்படியா இப்போதும் கூட எங்களோடு கூட நீர் இடைப்பட்டு கொண்டிருப்பதற்காகவும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி தகப்பனே, நன்றி அப்பா, நன்றி அப்பா.